ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து நம்ம டெய்லி Previous Year questions வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு 2 சொல்அகராதியில் 15 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இதில் ஃபஸ்ட்டு நம்ம எதிர்ச்சொல் எடுத்து எழுதுறது வீடியோஸ் வந்து போட்டாச்சு, ஓரெழுத்து ஒரு மொழி போட்டாச்சு, உரிய பொருளை கண்டுபிடித்தல் அதுவும் போட்டாச்சு, ஒரு பொருள் தரும் பல சொற்களும் போட்டாச்சு. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொருந்தாத சொல்லை கண்டுபிடிக்கிறது. இது என்னன்னு பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கலாம் வாங்க. பொருந்தா சொல்ல கண்டுபிடிக்கிறது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அதில் 3 வந்து கரெக்டாக இருக்கும், 1 வந்து தப்பாக இருக்கும். அதை தான் நம்ம கண்டுபிடிக்கிறதா என்ன அப்படின்னா பொருந்தாத சொற்கள். உங்களுக்கே வந்து தெரியும், சரிங்களா? 4 சொற்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, அதில் வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கிறது தான் என்ன அப்படின்னா பொருந்தாத சொல். இது உங்களுக்கே தெரியும், சரிங்களா? எடுத்துக்காட்டாக வந்து ஒரு சொல் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பரிபாடல், குறுந்தொகை, குண்டலகேசி, நற்றிணை. இதுலேருந்து நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே அந்த 4 கொள்குறியில் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் இந்த ஆ ஆ இ இது என்னது? 8 தொகை நூல்களில் ஒன்று தான் நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல். அந்த ஈன்றது மட்டும் குண்டலகேசி எது வரும்? ஐம்பெரும் காப்பியத்தில் வந்து வரும். ஸோ அப்போ பொருந்தாது என்ன? 3 சேமாக இருக்குது, 1 வந்து அன்மேட்சாக இருக்குது, சரிங்களா? அப்போ பொருந்தாது நம்ம என்ன சொல்லுவோம்? குண்டலகேசி. ஏன்னா அது ஐம்பெரும் காப்பியத்தில் வந்து வருது. இந்த மாதிரி ஒரு வேறுபட்ட ஒன்றை நம்ம தேர்ந்தெடுக்கிறது தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பொருந்தாத சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? இப்போ இருதிணைனா நமக்கு தெரியும், உயர்திணை, அக்ரிணை, அகத்திணை, புறத்திணை. இந்த மாதிரி கொடுத்துட்டு இதில் ஒன்று எடுத்துட்டு நமக்கு வேறு ஏதாவது வந்து கொடுத்துருவாங்க, அதை தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இரட்டை காப்பியங்கள்லாம் சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஈரெச்சம் அப்படின்னா பெயரெச்சம், வினையெச்சம். முத்தமிழ் அப்படின்னா இயல் இசை நாடகம்னு ஒன்று கொடுத்துட்டு அடுத்தது இங்கே தமிழ்னு சொல்லி ஒன்று கொடுத்துருவாங்க, சரிங்களா? அப்போ இதில் பொருந்தாது எதுனா தமிழ். இந்த மாதிரி நம்ம வந்து போடணும். இது சும்மா எக்ஸாம்பிளுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். அடுத்தது முக்கணி அப்படின்னா மா பலா வாழை. நானிலம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். உங்களுக்கே தெரியும். சும்மா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் எல்லாமே. நம்ம ஸ்கூல் புக்கில் படிக்கிறது தான். 6லேருந்து 12th வரைக்கும் நம்ம படித்தாலே, நீட்டாக படித்தாலே இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். நானிலம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். நாற்படை அப்படின்னா தெரியும், யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை, சரிங்களா? இதில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அவங்க வேறு படையை கொடுத்துருவாங்க. இதுதான், இப்படி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், பொருந்தாத கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு ஐம்புலன்கள் அப்படின்னா சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். அறுசுவை அப்படின்னா இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, 6 வகையான சுவைகள். ஏழிசை அப்படின்னா ஏழிசை என்னென்ன? குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இலி, விளரி, தாரம். அடுத்தது 8 தொகை நூல்கள்னா என்னன்னு நமக்கு தெரியும். நற்றிணை, குறுந்தொகை, ஓகேங்களா? அடுத்தது அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை. நெக்ஸ்ட்டு நவரத்தினங்கள் அப்படின்னா 12. மரகதம், மாணிக்கம், முத்து, வைரம், வைரூடியம், கோமேதகம், நீலம், பவழம், புட்பாரகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ இருதிணைனா உயர்திணை, அக்ரிணை, இருவினைனா நல்வினை, தீவினை, இருமை அப்படின்னா இன்மை, மறுமை. சரிங்களா? இந்த மாதிரி நிறையா நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். எக்ஸாம்பிளுக்காக இதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இரட்டை புலவர்கள்னா உங்களுக்கே தெரியும், இளம் சூரியர், முதுச்சூரியர். இருவகை அறம்னா இல்லறம், துறவரம். ஓகேங்களா? மீனிங் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். மெய் எழுத்துக்களோட வகைகள் வல்லினம், மெல்லினம், இடையினம் வரும். இதில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு பொருந்தாது எதுன்னு கேட்பாங்க. முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம். சரிங்களா? அடுத்தது முக்கணினா மாப்பழ வாழை உங்களுக்கு தெரியும். முத்தேன்னா மலைத்தேன், கொம்புத்தேன், கொசுத்தேன் வந்து சொல்லுவீங்க. சமய குறவர்கள் யார்? அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர். இதில் 3 பேர்த்த கொடுத்துட்டு வேற ஒருத்தவங்கள பொருந்தாத கூட நமக்கு கொடுத்துருவாங்க. அடுத்தது மூவர் முதலிகள் அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இதெல்லாமே நம்ம ஸ்கூல் புக்கில் படிக்கிறதா, 6லேருந்து 12th வரைக்கும் நம்ம படிக்கிறது தான். ஓகேங்களா? சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக. தேவாரம் பாடியர் உங்களுக்கே தெரியும், சுந்தரர், சம்பந்தர், அப்பர். சுந்தரர், சம்பந்தர், அப்பர். அடுத்தது திரிகடுகம் அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. நெக்ஸ்ட்டு 3 மூங்கில்கள் என்ன அப்படின்னா கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில்னு நம்ம ஸ்கூல் புக்கில் படித்தது தான் உரைநடையில். அடுத்தது மும்முரசு அப்படின்னா படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது முக்குழல் அப்படின்னா தெரியும், ஆயங்குழல், புல்லங்குழல், வேயங்குழல், கொன்றை குழல், இந்த மாதிரி நிறைய குழல் வந்து படிச்சிருப்போம். அதில் முக்குழல்னா என்னென்னா கொன்றை குழல், மூங்கில் குழல், ஆம்பல் குழல். முக்குழல்னா இந்த மாதிரி அவங்க வேறு ஏதாவது குழலை கொடுத்துட்டு நமக்கு வந்து பொருந்தாது என்ன அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கேட்பாங்க. சரியா? நெக்ஸ்ட் பாருங்கள், தொகை சொற்களும் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். மூவண்ணம் அப்படின்னா 3 வண்ணங்கள். 3 வண்ணம் என்னென்னு நமக்கு தெரியும், காவி, வெள்ளை, பச்சை. மஞ்சள் கொடுத்துட்டு ஓகே பொருந்தாது எது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம ஈஸியாக வந்து பொருந்தாது வந்து மஞ்சள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஈஸியாக அடிச்சிடலாம். அடுத்தது ஐம்பெரும் பொருட்கள்னா என்ன? நிலம், நீர், தீ, காற்று, வானம். இதெல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம்? ஐம்பெரும் பொருட்கள்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது இரு பிறப்புகள் அப்படின்னா இம்மை, மறுமை. அடுத்தது இந்த பிறப்பில் நல்லது செஞ்சால் அடுத்த பிறப்பில் வந்து நம்ம வந்து நல்ல அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அதுதான். அடுத்தது மூவேந்தர் அப்படின்னா சேர, சோழ, பாண்டியர். ஐம்பொறினா நமக்கு என்ன தெரியும்? மெய், வாய், கண், மூக்கு, செவி. அடுத்து ஐம்புலன் அப்படின்னா ஐம்பொறிகளில் பெரும் அறிவு, ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை. நெக்ஸ்ட்டு நாற்குணம் அப்படின்னா அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. இதை தான் என்ன சொல்லுவாங்க? நாற்குணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐம்பெரும் காப்பியங்கள். ஐம்பெரும் காப்பியங்கள் உங்களுக்கே தெரியும், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இதில் ஒன்று எடுத்துகிட்டு ஐஞ்சிருங்காப்பியங்கள் கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம பொருந்தாதான் ஐஞ்சிருங்காப்பியங்களை போடணும். அடுத்தது நாற்றிசை, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நமக்கு தெரியும். நாற்பால் அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர். அடுத்தது 3 பால், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அடுத்தது 3 காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். 3 நீர், ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர்னு சொல்லி நமக்கு 3 நீர் இருக்குது.
அடுத்தது இரு சுடர், சூரியன், சந்திரன், ஞாயிறு, திங்கள். அடுத்தது ஐந்தொகை, முதல், வரவு, செலவு, இருப்பு, ஆதாயம் சொல்லிட்டு. அடுத்தது மூவிடம் அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை நமக்கே தெரியும். ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இருதினை, நல்வினை, தீவினை, தன்வினை, பிறவினையும் இருக்குது. நெக்ஸ்ட் முப்பால், அறம்பொருள், இன்பம். ஐந்திணை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஓகேங்களா? இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தா கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். பொருந்தாத சொல்லு, இதில் எப்படி பொருந்தாத சொல் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா பார்க்கலாமா? வல்லினம், அடுத்தது தோன்றல், திரிதல், கெடுதல்னு கொடுத்துருக்காங்க. எப்படி கண்டுபிடிக்கலாம்? திரிதல், தோன்றல், கெடுதல் இதெல்லாமே விகாரத்தில் வந்து வரும். சரிங்களா? அப்போ ஈஸியாக வந்து போட்டுடலாம். அப்போ இதில் பொருந்தாத இது வல்லினம் சொல்லி நம்ம ஈஸியாக ரவுண்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கான், வல்லை, அரண் இதெல்லாமே காடில் வந்து வரும். நச்சரம் அப்படின்னா விடமுள்ள பாம்புன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. அப்போ இது மூணும் ஒன்று. அப்போ இது வந்து பொருந்தாதது. ஓகேவா? ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இடம் வகை அறிந்து பொருந்தாத சொல்ல நம்மளை எடுத்தெழுத சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இடம் வகை அறிந்து யாம், யாம், யாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவர் அப்படின்றது மரியாதை நிமித்தமாக வருது. அப்போ இதில் பொருந்தாது என்ன? இந்த அவர். ஓகேவா? இதுவும் நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணுறதான். நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. உரிச்சொல் அல்லாதது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உரிச்சொல்னா உங்களுக்கே தெரியும். சால, உரு, நனி, தவ, கூர்க்களி. இதில் இந்த சிலன்னு சொல்லி வந்திருக்கு. அப்போ இது உரிச்சொல் கிடையாது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கிணறு அப்படின்னா கேணி, சித்தம்னா உள்ளம் பொருள், ஆழி அப்படின்னா கடல், ஊழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? வேற வேற பொருள் வந்து வரும். உலகம் கண்டிப்பாக வந்து வராது. ஊழி என்ன வரும்னு சொல்லி நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பண்பு, மஞ்சு, கண்டு, எக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்தாலே நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதில் வல்லினம்னா என்னன்னு தெரியணும், மெல்லினம்னா என்னன்னு தெரியணும், இடையினம்னா தெரியணும். வல்லினம்னா கசட தபர. சரிங்களா? கசட தபர. இப்போ இந்த கசட தபரையில் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரிங்களா? இந்த இக்கு, இட்டு, இத்து வந்து வந்திருக்கும். இதில் இக்கு, அதுக்கப்புறம் இட்டு, இத்து பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம்ப்பா. வல்லினம்னா கசட தபர, மெல்லினம்னா ஞனநமன, இடையினம் அப்படின்னா எரள வரல. இதில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இதில் ஆயுத தொடர் குற்றியலுகரம் வந்து வந்திருக்கு இக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதில் பொருந்தாது இந்த இக்கு தான். சரிங்களா? அடுத்தது இதில் பாருங்கள், இதுலேயும் பொருந்தாது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு வல்லினம்னா என்ன? கசட தபர அப்படின்னு சொல்லிட்டு இதில் இக்குன்றது வந்துருச்சு. அடுத்தது இட்டுன்றது வந்துருச்சு. ஓகே, அடுத்தது இத்துன்றதும் வந்துருச்சு. இஞ்சி மட்டும் வரல. சரிங்களா? அப்போ இஞ்சின்றது எதில் வரும்?
நனன நம்மளெல்லாம் வரும். அப்போ இது மெல்லினம். சரிங்களா? அப்போ இது மூணு வல்லினம், இது மெல்லினம். அப்போ பொருந்தாது எது? Option B. இப்படி தான் வந்து நீங்கள் ஆப்ஷனை ரிஜெக்ட் பண்ணணும். அடுத்தது பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. இதில் எப்படி பொருந்தாத சொல் கண்டுபிடிக்கிறது? இந்த கவை, கொப்பு, போத்து இதெல்லாமே எதில் வரும்? கிளையோட பிரிவுகளில் வந்து வரும். இந்த மூணும் எது வரும்? கிளையோட பிரிவுகளில். சரியா? கிளையோட பிரிவுகளில் வர்றது தான் கவை. நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிளையோட பிரிவுகளில் வர்றது தான் கவை, போத்து, கொப்பு. இந்த சண்டுன்றது எதில் வரும் அப்படின்னா இலை வகையில் வந்து வர்றது. சண்டுன்றது இலை வகையில் வர்றது. அப்போ இது மூணு வந்து ஒன்று, இது வந்து வேற. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? பொருந்தாது சண்டு வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? வரைந்த ஓவியம் ஆ வந்திருக்கு, பெயரெச்சத்தொடர் ரைட்டு. வினை முற்று தொடர், சென்றன் வீரன் சொல்லி பேருக்கு ஒரு செயல் வந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி பேர் வந்து வந்திருக்கு. அப்போ இது வினை முற்று தொடர். பொற்றொடி வந்தான்னு சொல்கிறது அன்மொழி தொகை ரைட்டு. நண்பா படின்றது விழித்தொடரில் வரும். உரிசொல் தொடர்னா சால உரு நனி தவ கூர்க்களி அந்த மாதிரி ஒரு உரிசொல் தொடர் இதில் வரல. ஸோ அப்போ பொருந்தாது ஆப்ஷன் டி. ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம்? ஆப்ஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை இது மூணும் எதில் வரும்? முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை இது எல்லாமே 10 பாட்டில் வந்து வரும். 10 பாட்டில். அதே திருக்குறள்ன்றது நமக்கு 17 கீழ்கணக்கு நூல்களில் வரும். 17 கீழ்கணக்கு நூல்களில் வரதான் என்னது? திருக்குறள். அப்போ ஈஸியாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். நமக்கு பொருந்தாது என்ன அப்படின்னா திருக்குறள். அடுத்தது நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல் இது எல்லாமே எதில் வரும்? 8 தொகை நூல்களில் வரும். நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல் இதெல்லாமே. இந்த மதுரை காஞ்சின்றது எதில் வரும்? இப்போ தானே பார்த்தோம், 10 பாட்டில் வந்து வரும். 10 பாட்டில் வரும். ஸோ ஈஸியாக பொருந்தாது என்ன அப்படின்னா மதுரை காஞ்சியை நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது இறந்த கால பெயரெச்சம் சொல்லியிருக்காங்க. இறந்த கால பெயரெச்சம்ல பொருந்தாது. படித்த மாணவன் படிக்கும், இறந்த காலம்னா முடிஞ்சு போச்சு. அப்போ முடிஞ்சு போனது தானே வரணும். அப்போ தப்பு. இங்கே ஆவும் வரல, அப்போ படிக்கும்னு வந்திருக்கு. அப்போ இது வந்து தப்பு. ஈஸியாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் கர்நாடகம், கேரளம், ஆந்திரம் இது எல்லாமே ஸ்டேட்டில் வந்து வரும். சரிங்களா? ஈஸியாக போட்டுடலாம். இந்த இலங்கைன்றது மட்டும் நமக்கு கண்ட்ரியில் வரும். சரிங்களா? ஸோ அப்போ பொருந்தாத சொல் என்ன? இலங்கை. ஓகே, நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் சுட்டி அப்படின்னா நெற்றி, ரைட்டு. குலை அப்படின்னா காது, மருதம் அப்படின்னா வைகறை, குறிஞ்சி அப்படின்னா நண்பகல்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. பாலை நிறத்துக்குரிய பொழுதுகள் தான் என்னென்னா நண்பகல் வந்து வரும். ஸோ அப்போ ஈஸியாக வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாமா? Option D. Next மரங்களோட பெயர்கள் அல்லாதது என்ன அப்படின்னா இதெல்லாம் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். வேரின்றது மரத்தோட பேர் வந்து கிடையாது. நெக்ஸ்ட் கீழ்காணும் சொற்களில் பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க.
சொன்னால், பகர்ந்தாள், அடுத்தது நவீன்றாள். இதில் ஆடினாள்ன்றது பொருந்தாத சொல். எப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பொருந்தாத சொல் அதே தான். இலங்கைன்றது கண்ட்ரி, இது மூணும் ஸ்டேட்டு. சரிங்களா? அப்போ பொருந்தாது என்ன? இது வந்து 2 டைம்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டாங்க இது வரைக்கும். ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது புனை, மிதவை, நீகான், தெப்பம். சரிங்களா? நீகான்னா கப்பலோட்டின்னு சொல்லி படிச்சிருப்போம். இந்த புனை, மிதை, தெப்பம் இதெல்லாமே உண்டு வரும். இந்த நீகான்ன்றது வேற. அடுத்தது பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. பாருங்க, இது ரிப்பீட் ஆகுது, ரிப்பீட் ஆகுது. வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம்னா கசட தபர. ஓகேவா? இதில் கசட தபரில் இத்து வந்துருச்சு, இக்கு வந்துருச்சு. பாருங்கள், இத்து வந்துருச்சு, இக்கு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இட்டு ஒன்று வந்துருச்சு. அடுத்தது இந்த இஞ்சின்றது என்னது? நமக்கு மெல்லினத்தில் வந்து வரும், நனன நமன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கு பொருந்தாத ஆப்ஷன் டி. இந்த கொஷினுமே 2 டைம் ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகே, வந்த கொஷின்ஸ் தான் திருப்பி திருப்பி நமக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எழுத்து, சொல், அணி. இதில் தொடைன்றது நமக்கு வந்து வராது. இதெல்லாமே மூணும் ஒரு இதில் வந்து வர்றது, தொடை வந்து தப்பு. சரிங்களா? இது ஈஸியாக நம்ம பொருந்தாத இதுதான் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது பிழையான இணை. நாகை பட்டினம், உதகை மண்டலம், பட்டுக்கோட்டை, செங்கல்புரம். இது தப்பு. சரிங்களா? பார்த்தாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். செங்கல்புரம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை, செங்கல் பட்டு தான் வந்து வரும். ஓகேவா? அடுத்தது உருவக தொடருக்கு பொருந்தாத சொல்லு என்ன அப்படின்னா இது ஈஸியாக கண்டு முகமன் தான் உருவக தொடருக்கு பொருந்தாத சொல்லு. அடுத்தது சினைப்பெயருக்கு பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ கண்ணு, கிளை, வால். சினைனா ஒரு உறுப்போட பெயர். அப்போ இந்த சிவப்புன்றது ஒரு உறுப்போட பெயர் வந்து கிடையாது. அப்போ நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம் சிவப்புன்னு சொல்லிட்டு. அடுத்தது குற்றியலுகர வகையறிந்து பொருந்தாத சொல் குசுடு துபுரு நம்ம சொல்லியிருப்போம். சரிங்களா? இதில் பொருந்தாது என்ன அப்படின்னா பாருங்கள், அமிழ்து வந்து நமக்கு பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தவறான இணை பாருங்கள், திணை, ஓலை, மான்குட்டி. இதுதான் தப்பு. எருமை கன்று, பசுங்கன்று. திணை ஓலை மான்குட்டின்றது ஈஸியாக போட்டலாம். தென்னை ஓலைனா வாழையில, நாய்க்குட்டி புலிக்குட்டி. இதில் தவறான இணை பார்த்தோன்னே போட்டலாம். திணை ஓலைனா மான்குட்டின்னு சொல்லியிருக்காங்க, தப்பு. அடுத்தது பொருந்தாத இணை ஊழி யுகம். பீடுனா சிறப்பு. அடுத்தது விசும்புனா வானம். தன்பெயல் அப்படின்னா குளிர்ந்தமயல். ஊழி அப்படின்னா ஊழ் அப்படின்னா காலத்தில் வந்து வரும்னு நினைக்கிறேன். இது என்னன்னு சொல்லி நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சோழர்களால் கட்டப்படாதது அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம்? இந்த கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோயில் தான் சோழர்கள் வந்து கட்டியிருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணை அகத்தி வந்து தாள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அகத்தி வந்து என்ன அப்படின்னா தாள் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? நெல், கேழ்வரகு தான்.
நெல் கேழ்வரகுன்னு சொல்லி சொல்லுவோம். நெல் கேழ்வரகு. ஓகேங்களா? இது எந்த வகையில் வரும் அப்படின்னா அடி வகையில் வந்து வரும். ஸோ நம்ம ஈஸியாக இதை வந்து தப்பு தப்பு சொல்லிடலாம். சரிங்களா? தப்பு ஆப்ஷன் ஏ அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இது ஈஸியாக போட்டுடலாமே. மன்னன், அரசன், வேந்தன். அழகன்றது அந்த லிஸ்ட்லேயே வந்து வராது. அடுத்தது முத்தமிழ் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். முத்தமிழ் என்னது? இயல், இசை, நாடகம் சொல்லிட்டு. இதில் எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்துருக்காங்க? வளர்தமிழ். ஸோ இதுதான் வந்து வராது. ஈஸியாக நம்ம ஆப்ஷனை ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பால், பசு, ரைட்டு. காளை வண்டி சொல்லுவோம். எருது உழவு, ஆட்டு மந்தைன்னு தான் சொல்லுவோம். ஆட்டு வண்டி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. அப்போ ஆப்ஷன் டி ஈஸியாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது நீர்நிலை பெயர்கள் அல்லாதது. இது நம்ம படிக்கிறது தான். நைன்த்தில் வந்து நீரின்றி அமையாத உங்களுக்கு டாபிக் படிச்சிருந்தீங்கன்னா இது ஈஸியாக போட்டுடலாம். இளஞ்சி, கூவல், கேணி. இதில் கோட்டின்றது மட்டும் நமக்கு வந்து வராது. அடுத்தது குலை வகையில் பொருந்தாத வந்து எடுத்து எடுத்து சொல்லியிருக்காங்க, எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ குலை வகையில் பொருந்தாது என்னன்னு பார்க்கலாமா? அப்போ அழியல். அழியல்னா என்னது? குழு குளுத்த பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கெட்டு போன ஒரு காய்கனி வகையை சேர்ந்தது தான் என்ன சொல்லுவோம்? அழியல்னு சொல்லுவோம். இது மூணு குலை வகையில் வரும். இது வந்து கெட்டு போன வகையில் வரும். அழியல் அப்படின்னா குழு குளுத்த பழம்னு சொல்லுவோம். ஸோ நம்ம ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிடலாம், ஆப்ஷன் பி. அடுத்தது பொருந்தாத சொல்லு. இது பாருங்க, பாயிரவியல், இல்லறவியல், துறவியல். அறம்பொருள் இன்பம் படிச்சிருப்பீங்களா, அந்த இதில் வந்து வர்றது. இந்த குடுமியல் மட்டும் வராது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அடுத்தது கீழ்கண்டவற்றுள் வேற்றுமை உறுப்புகள் அடிப்படையில் பொருந்தாது. வேற்றுமை உறுப்புகள்னா என்னது? ஐயால் கு இன்னது கண். இதில் உரு மட்டும் வராது. ஏன்? இது சால உரு நனித்தவ கூர்க்கலியில் வந்து வரும். நெக்ஸ்ட் பண்பு தொகை அல்லாத சொல் அப்படின்னா கண்ணுதல் வந்து சொல்லியிருக்காங்க. பண்பு தொகை அப்படின்னாலே மை வந்து வந்திருக்கும். மூதூர முதுமை கூட்டல் ஊர்னு பிரிப்போம். நன்னுதலை நன்மை கூட்டல் தல்னு பிரிப்போம். அடுத்து கொடுஞ்செலவு கொடுமை கூட்டல் செலவுன்னு பிரிப்போம். கண்ணுதல் நம்ம பிரிக்க முடியாது. அதனால நம்ம என்ன சொல்லலாம்? அப்போ பண்பு தொகை அல்லாத சொல் வந்து கண்ணுதல் வந்து நம்ம சொல்லலாம். அடுத்தது கண்ணதாசன். கண்ணதாசனோட நூல்கள் எல்லாமே ஏசு காவியம், ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி. ஓகேங்களா? வீரத்தாய் யாருன்னு சொல்லி நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. இது இது என்னன்னு இது கரெக்டாக கொஷின்ஸ் வந்து பிரிண்ட் ஆகலை. நான் அடுத்த கொஷின்ஸ் போகிறேன். அடுத்தது திராவிட மொழிகளில் பொருந்தாது அப்படின்னு பார்த்தா தமிழ், மலையாளம், தெலுங்கு இதெல்லாமே திராவிட மொழிகளில் வந்து வரும். அப்போ இந்த சி மட்டும் வராது, இது நமக்கு தெரிஞ்சதான். நைன்த்து திராவிட மொழி குடும்பம் படிச்சிங்கன்னா இது ஈஸியாக வந்து போட்டுடலாம். அடுத்தது பாடுதல், பாடியவை, கெடுதல், படித்தல். சரிங்களா? இதில் எல்லாமே தல்ல வந்து முடிஞ்சிருக்கு. இது மட்டும் தள்ள முடியல. அப்போ ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிடலாம், பாடியவள் அப்படின்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட்டு மகர குறுக்கம் இல்லாதது என்ன அப்படின்னு சொல்லி, அப்போ ஃபஸ்ட்டு நமக்கு மகர குறுக்கம்னா என்னன்னு தெரியணும். மகர குறுக்கம்னா என்ன? அரை மாத்திரையிலேருந்து கால் மாத்திரை வந்து குறைஞ்சி ஒலிக்கிறதா என்ன மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லியிருப்போம். அடுத்தது இந்த இம்முக்கு அடுத்தது என்ன வரும் அப்படின்னா இந்த இன்னுக்கு அடுத்தது இம்முன்ற மெய்யெழுத்து வந்து வரும். இல்லைனா இம்முக்கு அடுத்தது இன்னுன்ற மெய்யெழுத்து வந்து வரும். எடுத்துக்காட்டாக நம்ம என்ன சொல்லலாம், இந்த பாருங்க போனம், இன்னுக்கு அடுத்தது இம்மு வந்திருக்கு, அடுத்தது இன்னுக்கு அடுத்தது இம்மு வந்திருக்கு, இதுலேயும் இன்னுக்கு அடுத்தது இம்மு வந்திருக்கு, இதில் மட்டும் வந்து வரல. அப்போ ஈஸியாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். மகர குறுக்கம்னா அரை மாத்திரையிலேருந்து கால் மாத்திரை வந்து குறைஞ்சி ஒலிக்கும். நமக்கு ரூல்ஸ் என்னென்னா இன்னுக்கு அடுத்தது இம்மு வரணும். சரிங்களா? இதுதான் ரூல்ஸு. எல்லாமே வந்து வந்திருக்கு, இதில் மட்டும் வந்து வந்திருக்காது. சரிங்களா? அப்போ நம்ம நறுமலரை சொல்லலாம். ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா இதுதான். அடுத்தது பாரதியார். பாரதியார் அப்படின்னா பொருந்தாசல் கண்டுபிடிச்சிருக்காங்க. பாரதிதாசன், கண்ணதாசன், வாணிதாசன் சொல்லிட்டு தாசன். அடுத்தது இந்த ஔவையார் சங்ககால புலவர்கள் ஒருவர். அப்போ இவங்க வந்து வரமாட்டாங்க. நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க, கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை இதெல்லாமே 8 தொகை நூல்களில் ஒன்று. இந்த மதுரை காஞ்சி மட்டும் 10 பாட்டு நூல்களில் ஒன்று. ஈஸியாக நம்ம போட்டுடலாம். இது வந்து ரிப்பீட்டடாக இந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்க. ஈஸியாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது இதெல்லாம் இது பாருங்கள், பொருந்தாத சொல் அப்படின்னா மண்ணிட்டாளர், கண்ணுள் வினையர், காருகர். ஓகேவா? துகிர் அப்படின்னா முத்துப்பாலம்னு சொல்லி படிச்சிருப்போம். ஸோ அப்போ இது வந்து வராது. ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், ரிஜெக்ட் வந்து பண்ணிடலாம். அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எப்படி? குறிஞ்சினா யாமம், முல்லை அப்படின்னா மாலை, மருதம் அப்படின்னா வைகறை, பாலை அப்படின்னா நண்பகல் வந்து வரும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஏற்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. நெக்ஸ்ட்டு தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சொல் அப்படின்னா சொற்கள் ரைட்டு, படம் அப்படின்னா படங்கள் ரைட்டு, கை அப்படின்னா கைகள், புல் அப்படின்னா புட்கள்னு வராது, புற்கள் அப்படின்னு சொல்லி வரும். அப்போ தவறானது ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு ஓரினம் சார்ந்த சொற்களில் பொருந்தாது அப்படின்னா இதெல்லாமே ஓரினம் சார்ந்த சொற்கள். இது மட்டும் நமக்கு நிலம், காற்று, அதுக்கப்புறம் வானம், மலை எல்லாமே நமக்கு ஓரினம் சார்ந்த சொற்கள் கிடையாது. அடுத்தது சுரதாயிற்றிய நூல்கள் அல்லாதது அப்படின்னு கேட்குறாங்க. சுரதாயிற்றிய நூல்கள் என்னன்னு தெரியணும். அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம். தமிழ்ச்சிட்டு யாருது அப்படின்னா பாவலேறு பெருஞ்சித்தனார் அவர் தான். ஓகேங்களா? பாவலேறு பெருஞ்சித்தனார் அவர்கள் தான் என்னது அப்படின்னா தமிழ்ச்சிட்டுன்ற நூல். தமிழ்ச்சிட்டுன்ற நூல் யாருது? பாவலேறு பெருஞ்சித்தனார் அவர்களது. நெக்ஸ்ட்டு ஊறுகாய், கருங்குவளை, ஆடுங்கொடி, வளர்த்தமிழ். சரிங்களா? இதில் நமக்கு பொருந்தாது என்ன அப்படின்னா இதில் நமக்கு பொருந்தாதது என்ன நம்ம என்ன சொல்லுவோம்னா வளர்த்தமிழை தான் சொல்லுவோம். ஏன்னா இதுதான் வினைத்தொகையில் வரும். ஆனால் இவங்க ஏன் கருந்தொகை கொடுத்துருக்காங்க, கருங்குவளை கொடுத்துருக்காங்கன்னு தெரில. வளர்த்தமிழ் தான் வினைத்தொகையில் வந்து வரும்.
இந்த ஊறுகாய், இந்த ஆடும் கொடி, அதுக்கப்புறம் இந்த கருங்குவளை, இது எல்லாமே எதில் வரும்னா இருபெயரெட்டு பண்பு தொகை வரும். ஏன்னா சிறப்பு பெயர் முன்னாடி பொது பெயர் வந்து பின்னாடி வந்து வந்திருக்கிறதுனால நம்ம என்ன சொல்லுவோம், இருபெயரெட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஷினுக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சது வளர்த்தமிழ் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னென்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது தென் திராவிட மொழி குடும்பத்திற்கு பொருந்தாத சொல் அப்படின்னா தெலுங்கை வந்து நம்ம சொல்லுவோம். ஏன்னா இது நம்ம நைன்த்தில் திராவிட மொழி குடும்பம் படித்தாலே ஈஸியாக போடலாம். ஓகேவா? அடுத்தது கவிஞர் அப்துல் ரஹ்மான். ஓகேவா? கவிஞர் அப்துல் ரஹ்மானோட நூல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பால்வீதி, நேயர் விருப்பம், சொந்த சிறைகள், இதெல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம், அப்துல் ரஹ்மான நூல்கள். இந்த கரித்துண்டுன்றது மட்டும் அவரோடது கிடையாது, வேற ஒருத்தவங்களது. அதை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, ஓகே. இதோட நம்ம வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு Part-2 வீடியோவில் ரிமைனிங்ஸ் வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.